வணக்கம் நண்பர்களே, T N P S C group four தேர்வுக்கு உதவும் வகையில் புதிய சமச்சீர் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட முக்கியமான P D F வந்து இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த P D F எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் மறக்காமல் எல்லாரும் டவுன்லோட் பண்ணி பயன்பட்டுருக்காங்க. இந்த P D F எப்படி இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள இந்த லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எங்கள் ஃப்ரெண்டில் சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் உள்ள அந்த மாதிரி உங்களுக்கு எந்த P D F தேவையோ அதுக்கு ஏற்றாப்புலேயே வந்து டவுன்லோடு கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை ஒரு கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும் நண்பா. இந்த டவுன்லோட் நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கூகுள் டிரைவில் கொடுக்கறனால உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்குலாம் எந்த கஷ்டமும் இருக்காது. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுன்லோட் பண்ண எதுவும் வரல அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜ் எதில் வந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணால் கூட நம்மளோட அட்மின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துக்காங்க. இந்த டவு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பயன்படுத்திக்காங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமான P D F, அதனால் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.